நம்ம யூடியூப் சேனலில் தமிழின் வளர்ச்சி அப்படின்னு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தேங்க. அதில் வீரமாமுனிவரை பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லியிருந்தேன். அதை பார்த்த நம்ம நண்பர் ஒருத்தர் வீரமாமுனிவரை பற்றி எனக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், அவரை பற்றி நிறைய சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாருங்க. நண்பா, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம வீரமாமுனிவர் அப்படின்னு பேரை கேட்டதுமே அவர் தமிழகத்தை சேர்ந்த ஒரு முனிவர்னு நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் வீரமாமுனிவர் தமிழகத்தை சேர்ந்தவர் இல்லைங்க. இந்தியாவே இல்லை, ஆசிய கண்டத்தையே அவர் சேர்ந்தவர் கிடையாது. அவர் ஐரோப்பா கண்டத்தில் இருக்கிற இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். ஆச்சரியமாக இருக்குங்களா? ஆமாங்க, உண்மை அதுதான். அவர் இத்தாலி நாட்டை சேர்ந்த ஒரு கிறிஸ்துவ மத போதகர். அவருடைய இயற்பெயர் கான்ஸ்டன்டினோ ஜோசப் பெஸ்கி. அவர் எப்படி தமிழகத்துக்கு வந்தார், அவர் எப்படி வீரமாமுனிவராக ஆனார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கதைங்க. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுங்க. நம்ம எல்லாருமே தமிழன் இந்த உலகத்தையே ஆண்டா அப்படின்னு பெருமையாக எல்லாருக்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் அது உண்மை கிடையாதுங்க. தமிழன் இந்த உலகத்தை ஆளலை, தமிழ் மொழி தான் இந்த உலகத்தையே ஆண்டிருக்கு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் நம்ம வீரமாமுனிவர். பொறுமையாக அமர்ந்து முழுவதும் இந்த காணொலியை பாருங்கள். இது MrOTTRAN YouTube channel. நான் நவீன். வீரமாமுனிவர் நவம்பர் 8, 1680 இத்தாலியில் பிறக்கிறாரு. அவருடைய இயற்பெயர் கான்ஸ்டான்டினோ ஜோசப் பெஸ்கி. அவர் ரோம் நகரில் இருக்கிற ஒரு கத்தோலிக் சர்ச்சில் கிறிஸ்துவ மத போதகராக தேர்வாகிறாருங்க. அதுக்கப்புறமா இந்தியாவில் கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்காக கோவா வந்து அடைகிறாரு. 1710 கோவாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு போகிறது தான் அவருடைய எண்ணம். அதுக்காக கால்நடையாகவே கொச்சின் வழியாக மதுரையில் இருக்கிற காமநாயக்கம்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு வந்து சேர்றாருங்க. எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் தமிழகத்தில் கிறிஸ்துவ மதத்தை அவரால் பரப்ப முடியல. அதுக்கு மிகப்பெரிய தடையாக இருந்தது மொழி. ஆமாங்க, கான்ஸ்டன்டினோ ஜோசப் பெஸ்கிக்கு தமிழ் மொழி தெரியாது. தமிழ் மொழி கற்றுக்கிறதுக்காக சுப்பிரதீப கவிராயர்கிட்ட தமிழ் மொழி கற்றுக்க வீரமாமுனிவர் போகிறாரு. அவர்கிட்ட தான் தமிழ் இலக்கண இலக்கியங்கள் கற்றுக்கிறாருங்க. தமிழ் மொழி கற்ற பிறகு தமிழ் மொழி மேலே மிகப்பெரிய ஆர்வம் அவருக்கு வருது. எப்படியாவது இந்த மொழியை உலக அறிய செய்யணும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஆர்வத்தை காட்டினார் வீரமாமுனிவர். பல இலக்கிய சுவடிகளை பல இடங்களுக்கு போய் தேடி சேகரிச்சும் வச்சுருக்காரு. அதனாலேயே அவருக்கு சுவடிகள் தேடும் சாமியார்னு ஒரு பெருமை இருக்குங்க.
அந்த காலத்தில் மெய் எழுத்துக்களுக்கு புள்ளிகள் வைக்காமல் பெரிய நீண்ட கோடுகள் தான் ஓலைச்சுவடிகளில் பயன்படுத்துவாங்க. அதை மாற்றி புள்ளிகள் வைக்கிற ஒரு முறையை வீரமாமுனிவர் தான் கொண்டு வந்தாருங்க. அது மட்டும் இல்லாமல் குறில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்களுக்கு ஆ பக்கத்தில் ஒரு துணைக்கால் வச்சு நெடில் எழுத்துக்களாக பயன்படுத்தினாங்க. அந்த முறையை மாற்றி இப்போ நம்ம பயன்படுத்துகிற ஆ ஆ அப்படிங்கிற ஒரு நெடில் எழுத்தை உருவாக்குனது வீரமாமுனிவர் தாங்க. தமிழ் இலக்கண இலக்கியங்கள் கவிதை வடிவில் தான் இருந்துச்சு. அது சாதாரண மக்கள்னால் புரிஞ்சிக்க முடியாது அப்படின்னு உணர்ந்து அதை ஒரு உரைநடையாக மாற்றினதும் வீரமாமுனிவர் தான். தமிழின் சிறப்பை மேல்நாட்டவரும் உணரணும் அப்படிங்கிறதுக்காக திருக்குறள், தேவாரம், திருப்புகழ், நன்னூல், ஆத்திச்சுடி போன்ற நூல்களை ஐரோப்பா மொழிகளில் மொழிபெயர்த்திருக்காரு. லத்தீன் மொழியில் தமிழ் அகராதி ஒன்றை அவர் மொழிபெயர்த்திருக்காருங்க. இதில் 1000 தமிழ் சொற்களுக்கு லத்தீன் மொழியில் விளக்கம் தந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 4400 சொற்கள் கொண்ட தமிழ் போர்ச்சுகீசிய அகராதி ஒன்றை இவர் உருவாக்கியிருக்காருங்க. தமிழில் சில நூல்களும் இவர் எழுதியிருக்காரு. வேத விளக்கம், வேதியர் ஒழுக்கம், ஞான கண்ணாடி, செந்தமிழ் இலக்கணம், பரமார்த்த குருக்கதை, வாமன கதை போன்ற நூல்கள் இவர் எழுதினது தான். 1728 புதுவையில் பரமார்த்த குருவின் கதையை அச்சிட்டு வெளியிட்டாருங்க. இந்த நூல் தான் தமிழ் மொழியில் முதன் முதலில் வெளிவந்த நகைச்சுவை இலக்கியம். வீரமாமுனிவர் ஒரு காவியத்தை கூட எழுதியிருக்காருங்க. அந்த காவியம்தான் தேம் பாவனி. இந்த காவியம் இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில் நடந்த ஒரு சில விஷயங்களை மையமாக வச்சு எழுதப்பட்டதுங்க. அது மட்டும் இல்லைங்க, தமிழ் உருவான எல்லா காவியங்களுமே தமிழை தாய்மொழியாக கொண்ட முனிவர்களால் எழுதப்பட்டுச்சு. ஆனால் வீரமாமுனிவர் தமிழை தாய்மொழியாக கொண்டவர் இல்லைங்க. இதுவே இந்த காவியத்துக்கு மேலும் ஒரு சிறப்பை தேடி தந்துச்சு. வீரமாமுனிவர் தமிழில் பல மருத்துவ நூல்கள் கூட எழுதியிருக்காருங்க. நசகாண்டம், நவரத்தின சுருக்க மாலை, மகாவீரிய சிந்தாமணி, வைத்திய சிந்தாமணி, சுரமஞ்சரி, பூவரசங்காய் எண்ணெய், மேகநாத தைல கலிவெண்பா, பஞ்சாட்சர மூலி எண்ணெய், சத்ரு சங்கார எண்ணெய், வீரமெழுகு, முப்பு சூத்திரம், அனுபோக வைத்திய சிகாமணி, வீரிய சிந்தாமணி இரண்டாம் பாகம், குணவாடகம், நீல கண்ணாடி போன்ற 15 மருத்துவ நூல்களை இவர் தமிழ் மொழியில் எழுதியிருக்காருங்க. வீரமாமுனிவருக்கு மொத்தம் 7 மொழிகள் தெரியுங்க. இத்தாலியம் அவருடைய தாய்மொழி. அதுக்கப்புறமா லத்தீன், கிரேக்கம், எபிரேயர், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் போன்ற 7 மொழிகள் அவருக்கு தெரியுங்க.
மேரி மாதா கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனித்து பாருங்கள். மேரி மாதா சேலை கட்டியிருப்பாங்க. ஐரோப்பா கண்டத்திலிருந்து பரப்பப்பட்ட ஒரு மதம் தான் கிறிஸ்துவ மதம். ஐரோப்பா கண்டத்தில் இருக்கிற ஒரு தெய்வம் எப்படி சேலை அணிஞ்சிருக்கும்? அதுக்கும் காரணம் வீரமாமுனிவர் தாங்க. வீரமாமுனிவர் தமிழகத்தில் கிறிஸ்துவ மதத்தை பரப்பினாலும் தமிழர்களோட வாழ்க்கை நடைமுறையும் பண்பாட்டையும் எந்த வகையிலுமே அவர் மீறலை. அதனால தான் அவர் கட்டின தேவாலயங்கள் அனைத்திலும் தமிழர்களுடைய பண்பாட்டை வச்சிருக்காரு. வீரமாமுனிவர் முதல்ல அவருக்கு தைரியநாத சுவாமி அப்படின்னு தான் பேர் வச்சுக்கிட்டாருங்க. ஆனால் அந்த பேரில் ஒரு சில வடமொழி எழுத்துக்கள் வருதுன்னு சொல்லி அவருடைய பெயரை வீரமாமுனிவர் அப்படின்னு செந்தமிழில் மாற்றிக்கிட்டாருங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். எங்கேயோ பிறந்த ஒரு மனிதர் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழை கற்றுக்கிட்டு தன்னுடைய பெயரை செந்தமிழ் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வீரமாமுனிவர்னு வச்சுக்கிட்டாருங்க. ஆனால் தமிழ் மொழியை தாய்மொழியை கொண்ட நம்மள எத்தனை பேர் தமிழ் பெயரை வச்சுருக்கோம்? அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பல பள்ளிகள் கூட தமிழ் பாடங்கள் எடுக்கிறதில்ல. ஏதோ ஒரு நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் மொழியை கற்றுக்கிட்டு தமிழ் மொழிக்காக தன்னால் முடிஞ்ச ஒரு சில விஷயங்கள் வீரமாமுனிவர் செஞ்சுட்டு போயிருக்காருங்க. ஆனால் தமிழ்நாட்டிலேயே பிறந்து தமிழை தாய்மொழியை கொண்ட நம்ம தமிழுக்காக என்ன பண்ணியிருக்கோம்? நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இந்த உலகத்தில் நிறையா இருக்குங்க. இணைந்திருங்கள். இது MrOTTRAN YouTube channel. நான் நவீன். நன்றி, வணக்கம்.